நானும் எனது மனைவி நடிகை அமலா பாலும் பிரிகிறோம் என்று இயக்குனர் ஏ.எல். விஜய் அறிவித்துள்ளார். Amala Paul விவகாரம் தொடர்பாக vijay வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சில நாட்களாகவே நானும் அமலாவும் பிரிவது பற்றி வெளிவரும் எண்ணற்ற செய்திகளை நான் படித்து வருகிறேன். ஆனால் அவற்றுள் வதந்திகளும் கற்பனை கதைகளும் தான் மிக அதிகம். இந்த தருணத்தில் நான் ஒன்றை மட்டும் தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நானும் அமலாவும் பிரிகிறோம் என்ற செய்தி உண்மைதான். ஆனால் மற்ற எல்லா தகவல்களும் முற்றிலும் பொய்யானது. அமலா தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் திருமணத்திற்கு பிறகும் அவரின் விருப்பத்திற்கு என்னால் முடிந்த ஆதரவை கொடுத்து வந்தேன். அப்படி இருக்கும்போது திருமணத்திற்கு பிறகு அமலா நடிப்பதால் தான் நாங்கள் விவாகரத்து பெறுகிறோம் என்று பரவும் செய்திகள் அனைத்தும் பொய்யே. நம்பிக்கை, நேர்மை ஆகிய இரண்டு குணங்களும் தான் ஒரு வலுவான திருமண வாழ்விற்கு சிறந்த பாலமாக செயல்படுகிறது. அந்த இரண்டும் உடைந்த பிறகு திருமண வாழ்வை தொடர்ந்தால் அதில் எந்தவித அர்த்தமும் இருக்காது. நாங்கள் இருவரும் பிரிந்து விடுவோம் என கனவில் கூட நான் நினைத்ததில்லை. ஆனால் இன்றைக்கு அது நடந்துவிட்டது என்று வருத்தத்துடன் தெரிவித்துள்ளார்.